வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தம். பாடல்: புன்புல வழியடைத்து அரக்கு இலச்சினை செய்து நன்புல வழி திறந்து ஞான நற்சுடர் கொளியி என்பில் எழுகி நெஞ்சுருகி உள்கனிந்து எழுந்ததோர் அன்பில் அன்றி ஆழியானை யாவர் காண வல்லரே. இந்த பாடலின் பொருள், தாழ்ந்ததான புலன்வழி செல்லும் பாதையை அடைத்து அரக்கு முத்திரையிட்டு நல்லதான கடவுள் நெறியை திறந்து ஞான விளக்கை ஏற்றி எலும்புக்கு இடமாகிய இந்த உடம்பும் நெஞ்சும் உருகி மனம் கனிந்து பரம பக்தியில் திளைத்தவர்களே ஆழிப்படையுடைய திருமாலை காண முடியும். இவ்வாறன்றி அவனை காணக்கூடியவர்கள் யார்?